திருச்சிற்றம்பலம். அடியார்களே, இளங்கோவன் சுதா தம்பதியர் குடும்பத்தில் இப்பொழுது சிவபுராணம் பாடி பிரார்த்தனை செய்ய உள்ளேன். சிவபுராணத்தை யார் ஒருவர் பாடுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். இப்பொழுது இளங்கோவன் சுதா தம்பதியர் குடும்பத்தில் அவர்கள் மகன் மகளுடன் சிவபுராணம் பாடி பஞ்சலோக சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ய உள்ளார்கள். தொல்லை ரொம்பரவச்சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஒவ்வொரு வரியா சொல்லும்போது போடுங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகங்கெடுத்த ஆண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஏயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்கு வாரும் மகிழும் கொண்டழல்கள் வெல்க, சிறங்கு வார் ஒங்கி வைக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேவன் அடி போற்றி, சிவன்ஜே அடி போற்றி, நியாயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை.